விநாயகர் சதுர்த்தி போறீங்க போறீங்க வீட்டுக்கும் கொழுக்கட்டை எங்க எவ்ளோ நான் என்னோட சுத்தி வந்து பழம் வாங்கி சாப்பிட போறேன் பேப்பர் மேல என்ன சிம்பிள் போட்டிருக்கீங்க முருகா பிள்ளையார் இத போட்டு ஒரு ஆரம்பிச்சா அந்த வேலை அமோகமா இருக்கும் எதுக்காக கட்டுறீங்க விநாயகா கொழுக்கட்டை நிறைய சாப்பிட்டு பெருசாகிருச்சு அதான் எதுக்காக உங்க தந்தத்தையே உடைச்சு மகாபாரதம் எழுதுறீங்க விநாயகா நான் எழுதும்போது போது எழுத்தாணி உடஞ்சிருச்சு அதான் எதுக்காக தேங்காய் உடைச்சிங்க முருகா ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது விநாயகருக்கு முதல்ல தேங்காய் உடைச்சா அந்த வேலை வெற்றி அடையும் பர்த்டே கேக் எடுத்துட்டு எங்க போறீங்க முருகா நான் எங்க அண்ணனோட சேர்ந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போறேன் விநாயகர் சதுர்த்தி सेलिब्रेशन ஸ்டார்ட் ஆகிருச்சு வாங்க நாமளும் சேர்ந்து கொண்டாடலாம்